அனைவருக்கும் வணக்கம். VENGATAJALAPATHY IAS ACADEMY, Ulundurpet. நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வு பற்றி உங்களோட சிறிய ஒரு உரையாடல். ஒரு சில விஷயம் உங்களுக்கு தெரியணும் டிஎன்பிஎஸ்சியை பற்றி, ஓகேங்களா? நம்ம பேசக்கூடியது கொஞ்சம் வெளியில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இதை கொஞ்சம் அனுப்பணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிந்த ஒரு தேர்வு வந்து அவங்களுக்கே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாம இருக்கு. அதனால அவங்களுக்கும் கொஞ்சம் கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய வேலையா இருக்க வேண்டும், சரிங்களா? சனிக்கிழமை எக்ஸாம் நீங்க அட்டன் பண்ணியிருப்பீங்க. காலையில ஒரு ப்ரெஸ் மீட் நீங்க பார்த்துருக்கலாம் முடிஞ்சு வந்த பிறகு. அதை பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம சனிக்கிழமை எக்ஸாமை பத்தி நம்ம கொஞ்சம் பேசலாம், சரிங்களா? அதாவது சனிக்கிழமை நடந்த ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஎன்பிஎஸ்சில முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் நடத்துறதாகவும், இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் எக்ஸாம் நாங்க கண்டக்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வேகன்சியை வந்து நாங்க இந்த வருஷம் வந்து ரொம்ப கம்மியா போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு கொரோனா டைம் உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வராங்க, அப்பெல்லாம் கொரோனா டைம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குரூப் ஒரு கால் பண்ணி விடுறாங்க. பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்டிங் அவங்க கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எக்ஸாம் எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு குரூப் ஒரு கால் போய் விடுறாங்க. ஒன்பதாயிரத்தி சில்லற போஸ்டிங் அவங்க கொடுக்குறாங்க நமக்கு. அப்ப ஒன்பதாயிரத்தி சில்லற கனெக்ட் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல போஸ்டிங் எதுவும் குரூப் ஃபோர்ல கால் பர் விடாததால பத்தாயிரம் போஸ்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுத்ததாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எதுவும் கால் பர் விடாததால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பதாயிரத்தி சில்லற போஸ்டிங். அப்ப நாங்க வந்து வருஷத்துக்கு ஒரு நான்காயிரம் போஸ்டிங் நாங்க கணக்கு பண்ணி தான் விட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கால்பர் விடும் போதுமே ஒரு நான்காயிரம் போஸ்டிங் அவங்க கால்பர் விடுறாங்க. அவங்க சொன்ன அந்த சனிக்கிழமை சொன்னது கூட எக்ஸாம் ரிசல்ட்டுக்குள்ள இன்னும் போஸ்டிங் அதிகப்படுத்துறதாக சொன்னாங்க. ஆனா கால்பர் விடும்போது நான்காயிரம் போஸ்டிங் அவங்க கொடுத்த விளக்கம் என்னன்னா, முன்னாடிலாம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரூப் ஃபோர் தேர்வு நடக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு போன வருஷம் ஒரு குரூப் ஃபோர் நடத்தணும், இந்த வருஷமே நடத்துறோம். போன வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு உண்டான வேகன்சி பத்தாயிரம் சாரி ஒன்பதாயிரத்தி சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷங்கும் போது நான்காயிரம் போஸ்டிங் நாங்க கரெக்டா தான் கால் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ ரிசல்ட்டுக்குள்ள என்ன அதிகப்படுத்தும்னு சொல்றான். இப்போ டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற அந்த விளக்கம் வந்து ஒரு தவறான ஒரு விளக்கத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு குரூப் ஃபோர் நடக்குது. பத்தாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு போஸ்டிங். இதை முதல்ல உங்களுக்கு தெரியணும், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பத்தாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு போஸ்டிங் கால் பர் விட்டு போஸ்டிங் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு போஸ்டிங்கு. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் அவங்க சொல்ற ஒரு சிலபஸை சேஞ்ச் பண்ணி புதுசா ஒரு சிலபஸை கொடுத்து விஓக்கும் தனியா ஒரு எக்ஸாமை நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு போஸ்டிங் குரூப் ஃபோர் மட்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுல அதே மாதிரி ஒரு குரூப் ஃபோர் கால்பர் வருது, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு போஸ்டிங்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஒரு விஓ எக்ஸாமும் நடக்குது, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு போஸ்டிங். ஓகேங்களா? அப்ப கிட்டத்தட்ட இந்த ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட போஸ்டிங் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கடைசியா கால்பர் விடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஃபர்ஸ்ட்ல பிப்ரவரியில ஒரு விஓ எக்ஸாம் நடக்குது, எட்நூத்தி பதிமூணு போஸ்டிங் விஓ மட்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுல விஓ மட்டும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு போஸ்டிங். ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரியில நடக்கக்கூடிய எக்ஸாம் எட்நூத்தி பதிமூணு போஸ்டிங். அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல திரும்பவும் கால்பரு, ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில ஒரு எக்ஸாம் நடக்குது, அது குரூப் ஃபோரு. கிட்டத்தட்ட கால்பர் விடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ரெண்டு போஸ்டிங் கால்பர் விடுறாங்க. போஸ்டிங் போடும்போது பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்டிங் போடுறாங்க. அப்படியே ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட்ல கால்பரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எக்ஸாமு, அந்த எக்ஸாம்லயும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்டிங் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கால்பரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட, கிட்டத்தட்ட இது பதினோராயிரத்துக்கு மேலேயே போயிடுச்சு இந்த போஸ்டிங். அப்ப எந்த ஆண்டு குரூப் ஃபோர் நடத்தாம இருந்திருக்கிறாங்க? சார் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு சொல்லியாச்சு, கொரோனா டைமு எக்ஸாம் நடத்த முடியாதுன்றதால குரூப் ஃபோர் நடத்தல. அப்ப ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு லாஸ்ட்ல விஓ கால்பர், பதினாறுல எக்ஸாம், பதினாறுல கால்பர் குரூப் ஃபோர், பதினேழு ஃபர்ஸ்ட்ல எக்ஸாம், பதினேழு லாஸ்ட்ல கால்பர், பதினெட்டு ஃபர்ஸ்ட்ல எக்ஸாம். அப்ப ஒவ்வொரு ஆண்டும் குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்தது. ஆனா இப்ப டிஎன்பிஎஸ்சி கொடுக்குற விளக்கு என்னன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை எக்ஸாம் நடத்தி இருக்கிறீங்க. அதிமுக ஆட்சியில ஒவ்வொரு ஆண்டுமே குரூப் ஃபோர் கால்பர் விட்டு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. இது என்ன ரெண்டாயிரத்தி பதினாறுல லாஸ்ட்ல கால்பர் விட்டு பதினேழுல, அவ்வளவுதான். அப்ப இந்த வருஷமும் நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு ஃபர்ஸ்ட்ல விஓ நடந்திருக்குது, பதினேழுலயும் குரூப் ஃபோர் நடந்திருக்குது, பதினெட்டுலயும் குரூப் ஃபோர் நடந்திருக்குது, பத்தொன்பதுலயும் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேல போஸ்டிங். அப்ப ரெண்டாயிரத்தி பனிரெண்டுலேயே பத்தாயிரம் போஸ்டிங் கால்பரு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐயாயிரம், ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏழாயிரத்தி சில்லற போகுது. அப்ப பத்தாயிரம் பத்தாயிரம் அப்பவே ஒரு கவர்மெண்ட் பத்தாயிரம் போஸ்டிங் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுலேயே பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்டிங் போடுறாங்கன்னா, இன்றைக்கு அதற்கப்புறம் எத்தனையோ மாவட்டங்களை உருவாக்கி இருக்கிறீங்க, எத்தனையோ மாநகராட்சிகளை உருவாக்கிறீங்க, எத்தனையோ நகராட்சியை உருவாக்கி இருக்கிறீங்க, எத்தனையோ கோர்ட்டை உருவாக்கி இருக்கிறீங்க. அப்ப வேகன்சி அதிகமாகுமா குறையுமா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் எப்படி நாலாயிரம் போஸ்டிங்க கால்பர் விடலாம்? ஒரு ஆண்டுக்கு நான்காயிரம் நபர் தான் தேவைப்படுறாங்கன்னா, ஏன் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் போஸ்டிங் எப்படி போட முடிஞ்சது? அப்ப அன்னைக்கு ஆட்கள் அதிகமா தேவைப்பட்டாங்க, இன்னைக்கு அதிகம் தேவைப்படலையா? அப்ப அதுக்கப்புறம் நீங்க எத்தனையோ டிபார்ட்மெண்ட் நீங்க உருவாக்கலையா? எவ்வளவு வேகன்சி இல்லையா? நாங்க கேட்டிருக்கோம், ரிசல்ட்டுக்குள்ள நாங்க வேகன்சி அதிகப்படுத்தோம்னா இன்னைக்கு நீங்க கால்பர் விடும்போதே நாலாயிரம் போஸ்டிங் தான் கால்பர் விட்டுறீங்க.
இன்னும் எவ்வளவு பெருசா உங்களால பண்ணிட முடியும்? இன்னும் ஒரு ரெண்டாயிரம் அதிகப்படுத்த முடியுமா? இல்ல மூவாயிரம் அதிகப்படுத்த முடியுமா? அதுக்கு மேல கொண்டு வந்துட முடியுமா? அப்ப இந்த வேகன்சி ரெண்டு வருஷத்துக்கும் ஒரு எக்ஸாம் நடத்தினாங்க, இப்ப நாங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துறோம் அப்படின்றதெல்லாம் சும்மா. அதுக்கு முன்னாடியே வருஷத்துக்கு ஒரு முறை தான் குரூப் ஃபோர் நடந்துகிட்டு இருந்தது. முதல்ல அதை நீங்க பாத்துக்கணும், சரிங்களா? சரி, இப்ப நம்ம சனிக்கிழமை நடந்த எக்ஸாமை கொஞ்சம் பார்த்துக்கோம். இதுக்கிடையில திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிலபஸை சேஞ்ச் பண்றாங்க. Group four, group two, group ஒன்னு எல்லாமே ஜென்ரல், தமிழ் கிடையாம ஜிகே ஃபுல்லா. அதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் இருக்கும். அப்புறம் ஒரு யூனிட்ல தமிழ் சம்பந்தமான செய்திகள், திருக்குறள் சம்பந்தமான செய்திகள்லாம் கொடுத்துருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி வந்த பிறகு சிலபஸை சேஞ்ச் பண்றாங்க. சிலபஸை சேஞ்ச் பண்ணி குரூப் ஃபோருக்கு தமிழ் மீடியமும் குரூப் டூக்கு லாங்குவேஜ் தமிழும் இங்கிலீஷ் ரெண்டுமே வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கடுத்து அந்த லாங்குவேஜை கொண்டு வந்தது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தான் நீங்க கொண்டு வரீங்க. அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் எல்லாம் நீங்க குரூப் ஃபோர்ல, குரூப் டூல, டிஎன்பிஎஸ்சில சேர்க்கறீங்க. என்னென்னலாம் சேர்க்கும் போது தமிழ்நாடு போக்குவரத்து துறையை டிஎன்பிஎஸ்சி மூலியமாக நிரப்புவோம் அப்படின்னு சொன்னீங்க. மின்சாரத்துறையை டிஎன்பிஎஸ்சி மூலியமா நிரப்புவோம்னு சொன்னீங்க. பால்வளத்துறையை டிஎன்பிஎஸ்சி மூலியமா நிரப்புவோம்னு சொன்னீங்க. அப்ப அந்த மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, பால்வளத்துறை எல்லாம் ஆட்களே எடுக்க மாட்டீங்களா? அப்ப அதுக்குண்டான வேகன்சி எல்லாம் எங்கதான் இருக்கு? நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த மூன்று டிபார்ட்மெண்ட்டையும் டிஎன்பிஎஸ்சி மூலியமா நிரப்பணும்னு சொன்ன நீங்க ஏன் இன்னைய வரைக்கும் நிரப்பவில்லை? போஸ்டிங் ஏன் போடல? அதை ஏன் எடுத்துக்கல? அப்ப அதுக்குண்டான போஸ்டிங்லாம் நீங்க எடுத்திருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் நான் சொல்றது பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சி நீங்க குறைஞ்சபட்சம். இன்னைக்கு எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அலுவலகங்களும் எவ்வளோ ஆட்கள் பற்றாக்குறை, நான்காயிரம்லாம் சும்மா, அதெல்லாம் ரொம்ப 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 கம்மி. உங்களுக்கும் அது தெரியும். அப்ப அடுத்த ஆண்டு நீங்க திரும்பவும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் இந்த வேகன்சியை ஒரு குறைஞ்சபட்சம் பத்தாயிரத்துக்கு மேல அதிகப்படுத்து. அடுத்து சனிக்கிழமை நடந்த தேர்வு உங்க எல்லாருக்குமே தெரியும். குரூப் ஃபோர் தேர்வு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து எல்லா கொஸ்டின் பேப்பரையும் நீங்க எடுத்து பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பத்தாம் வகுப்பு தரத்துக்குள்ளதான் அந்த கேள்வியுடைய பேட்டர்ன் இருக்கும். ஆனா கடைசியா நடந்த எக்ஸாமு சிலபஸ் நாங்க கொடுத்துட்டோம், சிலபஸ்ல இருந்து எங்க வேணாலும் நாங்க கேள்வியை கேட்போம் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்குன்னு ஒரு வரையறை வேண்டும். இப்ப கடைசியா நடந்து முடிந்த group two, group two A ப்ரிலிம்ஸையும் பார்த்திருப்பீங்க, மெயின்ஸையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ப்ரிலிம்ஸ்லையும் அதாவது குரூப் ஃபோர்ல தமிழ் மீடியம் மட்டும், தமிழ் வழியில படித்தவர்கள் லாங்குவேஜ் தமிழாக எடுத்து எழுதலாம், அவங்க ஆங்கில மீடியம் படித்திருந்தாலும். ஆனா குரூப் டூல ஆங்கில மீடியம் ஆங்கிலமும் இருக்கும், தமிழும் இருக்கும். லாங்குவேஜ் வந்து ஜென்ரல் தமிழும் இருக்கும், ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்கும். இரண்டு நபர்களும் போட்டி போடக்கூடிய எக்ஸாம். குரூப் ஃபோர்லையும் நீங்க ஜென்ரல் இங்கிலீஷ் கொண்டு வர்றது நல்லதுதான், கண்டிப்பா அதுவும் தேவை. ஆனா நீங்க எந்த எக்ஸாம்லயுமே லாங்குவேஜ் கொண்டு வரீங்கன்னா, ஒரு ஆங்கிலமும் அமைக்கிறீங்க தமிழும் அமைக்கிறீங்கன்னா, ஒரு குரூப் டூல கேள்விகள் எப்படி ஒரே மாதிரியாக எடுக்க முடியும்? தமிழ் கேள்வி எடுக்கக்கூடிய நபர்கள் ஒரு டீம் நீங்க ஃபார்ம் பண்ணி விடுவீங்க, ஆங்கில கேள்வி எடுக்கக்கூடிய நபருக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி விடுவீங்க. அப்ப ரெண்டு கேள்வியும் ஒரு நபரா எடுத்தால் அதற்கு ஈக்குவலாக எடுக்க முடியும். இந்த பக்கம் ஒரு டீம் எடுக்கும், அந்த பக்கம் ஒரு டீம் எடுப்பாங்க. எப்படி ஒரே மாதிரியாக அந்த கேள்வியுடைய பேட்டர்ன் அமைக்க முடியும்? அப்ப ஆங்கில வழியில படித்தவர்கள் நன்றாகவே தெரியும், நடந்து முடிந்த குரூப் டூ குரூப் டூ ஏல ப்ரிலிம்ஸ்லயும் சரிங்க, மெயின்ஸ்லயும் சரிங்க, ஆங்கிலத்துல படித்தவர்களுக்கு கொஞ்சம் எளிமையாகவும் தமிழ் வழியில படித்தவர்களுக்கு கொஞ்சம் கடினமாகவும் எடுத்துள்ளீர்கள். இன்றைக்கு ஒரு ஒரு கேள்வி ஒரு மாணவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுவதாக அமைகிறது. அப்ப நீங்க குரூப் டூல ஆங்கிலத்தை கொண்டு வந்து வைத்து விட்டு தமிழ் வழியில படித்தவர்கள் யாரும் குரூப் டூக்கு தகுதி இல்லை அப்படின்ற சொல்ற மாதிரி நீங்க கொஸ்டின் எடுக்கிறீங்க. அதே போலதான் குரூப் ஒன்னுலயுமே மெயின்ஸ் எழுதும் போது ஆங்கில வழியில எழுதியவர்கள் அவர்களுக்கு உண்டான மார்க்கு அதிகப்படியாகவும் தமிழ் வழியில எழுதியவர்களுக்கு மார்க் மிகவும் குறைவாக இருக்கிறது. அதனாலேயே எத்தனையோ மாணவர்கள் தமிழ் மீடியம் படித்து தமிழ் வழி சர்டிபிகேட்டை வாங்கி கொண்டு குரூப் ஒன்னு குரூப் டூவை ஆங்கிலத்தில் எழுதி தேர்ச்சி பெறுகிறார்கள். நீங்கள் இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுத்தும் அந்த தேர்வை ஆங்கிலத்தில் எழுதி தமிழ் மீடியம் சர்டிபிகேட் வச்சுக்கொண்டு ஆங்கில மீடியம் படித்தவர்கள் தான் வேலைக்கு போற மாதிரி இருக்கிறதே தவிர தமிழ் வழியில படித்தவர்கள் யாருக்கும் அந்த வேலை கிடைக்கவில்லை. நீங்க ஒரு குரூப் டூ லாஸ்டா குரூப் டூ ஏ நடந்த மெயின்ஸ்ல நீங்க பாருங்க, அறுபது கேள்வி ஜெனரல் இங்கிலீஷ், ஜெனரல் தமிழ் இருக்கும். தமிழை நீங்க கடினமாக கேட்கும் போது அந்த அறுபது கேள்வியும் அவர்கள் முடிப்பதற்கு ஒரு மணி நேரம் ஆகுது. கொஸ்டின் கொஞ்சம் எளிமையாக இருந்தால் அவர்களால ஃபாஸ்டா முடிக்க முடியும். கொஸ்டின் கொஞ்சம் கடினமாக இருந்தால் அவர்கள் முடிப்பதற்கு டைம் ரொம்ப அதிகமாகும். அப்ப தமிழை முடிப்பதற்கு அதிக அவர்களுக்கு அதிக நேரம் தேவைப்பட்டால் ரீசனிங் எங்க முடிக்கிறது, அதுக்கப்புறம் ஜிகேவை எங்க அவர்கள் ஃபாஸ்டா முடிக்க முடியும்? அப்போ ஒரு குறிப்பிட்ட மூன்று மணி நேரத்தில் அவர்களால அந்த தேர்வை முடிக்க முடியவில்லை. ரெண்டாவது, தமிழை நீங்க எளி கடுமையாக ஆக்கும்போது அங்கே மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. கொஸ்டின் ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த எக்ஸாம்ல நம்ம செலக்ட் ஆகுமா ஆக மாட்டோமோன்ற மைண்ட் செட்ல அந்த ஜிகேவையும் ரீசனிங் அட்டன் பண்றாங்க. ஆனா ஆங்கிலத்தில் படித்தவர்கள் கொஞ்சம் எளிமையாக இருக்கும்போது அவர்கள் கொஞ்சம் வேகமாக முடிக்கிறார்கள். இப்ப ஒரு ஜெனரல் தமிழை ஒரு மணி நேரத்துல முடிக்க முடியும்னா ஆங்கிலம் ஜெனரல் இங்கிலீஷ் பண்றவங்க ஒரு ஐம்பது நிமிடத்துல அதை முடிக்க முடியும். அப்ப ஐம்பது நிமிடத்துல முடிக்கக்கூடியவர்களுக்கு பத்து நிமிடம் அவர்களுக்கு மிச்சமாகுது. அதுக்கு அடுத்து ஜெனரல் ஜிகே வந்து பார்க்கும்போது இந்த ஆண்டு ரீசனிங்கை பார்க்கும்போது அந்த பத்து நிமிடம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறதால் அவர்கள் ஜிகேலையும் ஸ்கோர் அதிகமா பண்ண முடியும், ரீசனிங்லையும் சேர்த்து பண்ண முடியும். தமிழ் வழியில படித்தவர்கள் பத்து நிமிடம் அதிகமாக எடுப்பதால் ஜிஎஸ்ல பண்ண முடியாது, ரீசனிங்லையும் மார்க் குறையும். இங்கே ஒரே ஒரு கேள்விதான் மாணவர்களை உள்ளேயா வெளியா அப்படின்ற மாதிரி கொண்டு வருது. ஒரு இரண்டு மூன்று கேள்வி ஆங்கில மீடியம் படிச்சவங்க எக்ஸ்ட்ரா போடும்போது தமிழ் வழியில படிச்சவங்க எப்படி செலக்ட் ஆவாங்க?
இன்றைக்கு லாஸ்டா நடந்த குரூப் டூ ஏல குரூப் டூல எத்தனை மாணவர்கள் தமிழ் வழியில எழுதி தேர்ச்சி பெற்றார்கள் என்று உங்களால சொல்ல முடியுமா? ஒரு பத்து பேர் வேலைக்கு போயிருக்காங்கன்னா இரண்டு நபர் கூட தமிழ் வழியில படிச்சவங்க வேலைக்கு போகாத அளவுக்கு நீங்க எக்ஸாம் நடத்துறீங்க. உங்களுக்கே அது நல்லாவே தெரியும். கொஸ்டின் நடத்தி முடிச்சு வெளியே வந்த உடனே தெரியும்ல, பசங்க சொல்றாங்கல்ல தமிழ் வழியில எழுதுறவங்களுக்கு ரொம்ப கடினமாகவும் இங்கிலீஷ் கொஞ்சம் எளிமையாக இருந்தோம் பிரிலிம்ஸ்லயே சொன்னாங்கல்ல. அப்ப மெயின்ஸ்ல நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? சரியாக வைத்திருக்கணும். இல்லைன்னா நார்மலைசேஷன் மெத்தடை நீங்க கொண்டு வரணும். இன்னைக்கு யூபிஎஸ்சி எக்ஸாமு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா எக்ஸாமும் நார்மலைசேஷன் மெத்தட் தானே கொடுக்குறாங்க. ஏன் தமிழ்நாடு அரசு மட்டும் நார்மலைசேஷன் மெத்தடை நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப குரூப் டூ குரூப் ஒன்னுக்கு ஆங்கில வழியில் படித்தவர்கள் தான் வேலை வாங்கணும், தமிழ் வழியில படித்தவர்கள் தகுதி இல்லை, நீ குரூப் ஃபோருக்கு மட்டும்தான் தகுதி அப்படின்ற ஏன் ஒரு சூழ்நிலை நீங்க உருவாக்குகிறீர்கள்? அப்ப எல்லாருமே தமிழ் தமிழ்னு சொல்ற நீங்க, இந்தி இங்க தமிழ்நாட்டுல வேணாம், மற்ற மொழிகள் இங்க வேணாம்னு சொல்ற நீங்க ஏன் ஆங்கிலத்துல படித்தவர்கள் மட்டும் அரசு வேலையில இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்க வரக்கூடிய நபர்லாம் யார்? பெரிய பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைகளா? எல்லோரும் கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடியவங்க, ஏழ்மையான இருக்கக்கூடிய மாணவர்கள், அவங்க தான் இந்த அரசு வேலையை தேடிக்கிட்டு வராங்க. பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைகள்லாம் டிஎன்பிஎஸ்சி பக்கம் வரதே கிடையாது. அப்ப அதுலயும் ஆங்கில வழிய கிராமப்புறத்துல இருந்து வரவங்க எப்படி ஸ்கூல்ல படிச்சு முடிச்சுட்டு வந்திருக்க முடியும்? தமிழ் வழியில தான் அவங்க படிச்சிருப்பாங்க. அப்ப தமிழர்களுக்கு தானே நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்க தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் பரவாயில்ல, கொஸ்டினுடைய பேட்டர்ன் ஒரே மாதிரி அமைக்க வேண்டியது தானே, தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் சொல்லிட்டு. இப்ப குரூப் டூ வரக்கூடிய குரூப் டூல குரூப் டூ ஏல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜெனரல் தமிழை தூக்கிட்டீங்க, லாங்குவேஜே கிடையாது, ஜிஎஸ் சொல்றீங்க. பிரிலிம்ஸ்ல என்ன நீங்க பண்ணியிருக்கிறீங்க? பிரிலிம்ஸ்ல தமிழ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்குல்ல, அப்ப தமிழும் இங்கிலீஷும் ஒரே மாதிரியா நீங்க கொடுப்பீங்களா? வரக்கூடிய குரூப் டூ குரூப் டூ ஏல பிரிலிம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நார்மலைசேஷன் மெத்தட் தயவு செய்து கொண்டு வாங்க. நீங்க அப்படி கொண்டு வரவில்லை என்றால் தமிழ் வழியில படித்தவர்கள் மொத்தமாக பாதிக்கப்படுவார்கள். ஆங்கிலத்தில் படித்தவர்கள் மட்டும்தான் பிரிலிம்ஸ்ல பாஸ் பண்ண முடியும். நீங்க கொடுத்திருக்கிற வேகன்சிக்கு தமிழ் வழியில ஒண்ணுமே இருக்காது. அந்த இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு மட்டும்தான் தமிழ் வழியில படிச்சவங்களா இருப்பாங்க, மற்ற நபர்லாம் யாரும் இருக்க முடியாது. ஏன்னா நீங்க தான் குரூப் ஃபோர்லயே காட்டிட்டீங்களே, தமிழை உங்களால எவ்வளவு கடினமாக கேட்க முடியுமோ கேட்டுட்டீங்க. அப்புறம் எப்படி அவங்க குரூப் டூ எந்த நம்பிக்கையில படிப்பாங்க? சரி, இப்ப நம்ம குரூப் ஃபோருக்கு வந்துரும். சனிக்கிழமை நடந்த எக்ஸாம் நூத்தி இருபத்தி ஆறு பேஜ் கொடுத்துருக்கிறீங்க. ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மூன்று மணி நேரம் டைம் கொடுக்குறீங்க. நூத்தி இருபத்தி ஆறு பேஜ். இந்த நூத்தி இருபத்தி ஆறு பேஜையும் படித்து பார்ப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் படித்து முடிப்பதற்கே உங்களுக்கு எவ்வளவு நேரம், சும்மா படிச்சு பார்க்கறதுக்கு. அப்ப அதை படிச்சு பார்த்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அந்த கொஸ்டினை புரிஞ்சுக்கிட்டு ஆன்சரை கொண்டு வரணும். சிலபஸை நீங்க கொடுத்துறீங்க தமிழுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அந்த சிலபஸை மென்ஷன் பண்ணி கொஸ்டின் எடுக்கணுமா இல்லைங்களா? இப்ப பாலிட்டியில சிலபஸ் கொடுத்துருக்கீங்க, ஐஎன்சில கொடுத்துறீங்க, ஹிஸ்டரியில கொடுத்துறீங்க. இப்ப ஹிஸ்டரியில முகலாயர் படிக்கணும்னா அவர் ஸ்கூல் புக்கு படிக்கிறாங்க, அந்தாண்ட வந்து பாத்தீங்கன்னா டிகிரி லெவல்ல படிக்கிறாங்க. முகலாயர்ல இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு இலக்கு இருக்கு, ஒரு வரையறை இருக்கு, இவ்வளவுதான். சிந்து சமவெளினா ஒரு வரையறை இருக்கு, காந்தியடிகளை பத்தி படிச்சா ஒரு வரையறை இருக்கு, பாலிட்டி படிச்சு படிக்கணும்னா ஒரு வரையறை இருக்கு. தமிழ்ல என்ன வரையறை இருக்கு? இவ்வளவுதான் எல்லை இருக்கா? இவ்வளவுதான் படிச்சு முடிக்கணும் இருக்கா? சிலபஸ்ல நீங்க மென்ஷன் பண்ணிருக்க மாதிரி சொல்லும் பொருளும் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட பலாயிரம் சொல்லும் பொருளும் தமிழ்ல இருக்கு. அப்ப எதை அந்த மாணவர்கள் படிக்க வேண்டும்? அவர்கள் படிப்பது பள்ளி புத்தகங்களை கவர் பண்ற மாதிரி இருக்கு சொல்லும் பொருள். நீங்க ஏதோ ஒண்ணு யாருக்கோ தெரியாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வெளியிட்ட ஒரு புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கொண்டாந்து கேக்குறீங்க. அது எப்படி அந்த மாணவர்களுக்கு தெரியும்? ஒரு கேள்வி கேட்போம்னா ஒரு வரையறையோட இதுக்குள்ள கேட்கணும். அப்படி கேட்கும் போது அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க தப்பு பண்றாங்களா சரி பண்றாங்களா அதுதான் அவங்களுடைய திறமையை நம்ம பார்க்க போறோம். கேள்வியே அந்த நபருக்கு தெரியக்கூடாதுன்னா, ஒரு குரூப் உள்ள போற நபருக்கு ஓரளவுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும்னு கலை சொற்களை சிலபஸ்ல வச்சிருக்கீங்க. அப்ப அவனுக்கு ஆங்கிலம் தெரியுதா தெரியலையான்னு அந்த கொஸ்டின்ல நீங்க எடுக்கக்கூடியது ஆங்கில சொல்லுக்கு உண்டான பொருள் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நீங்க கொஸ்டின் அமைக்கிறீங்க. ஆனா ஆங்கில சொற்கள் நிறைய இருக்கு, கலை சொற்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏகப்பட்டது இருக்கு. ஆனா அந்த சொல்லே அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு ஏன் கொஸ்டின் அமைக்கிறீங்க? ஒரு நார்மலா அந்த நபருக்கு ஆங்கிலம் தெரியுதான்னு செக் பண்றோம் நம்ம, அதுதான் கொஸ்டினுடைய பேட்டர்ன். ஆனா அந்த கேள்விக்குண்டான பதிலே அவனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க கலை சொற்களை அமைக்கிறீங்க. அப்ப இவ்வளவுதான் ஒரு எல்லையே இல்லாம ஒரு சிலபஸ் வச்சுக்கிட்டு நான் எங்க வேணாலும் போய் கொஸ்டின் எடுப்பேன், நீ அட்டன் பண்ணி தான் ஆகணும். குரூப் டூல தமிழ் ஆங்கில ஆங்கிலம் எளிமையா வைப்பேன், மெயின்ஸை திருத்தும் போது ஆங்கிலத்துல எழுதுறவங்களுக்கு மார்க் அதிகமா கொடுப்போம், தமிழ்ல படிக்கிறவங்களுக்கு மார்க் கம்மியா கொடுப்போம். ஆனா நீங்க எந்த கேள்வி எதிர்த்து கேட்டாலும் அதற்கு நாங்க பதில் சொல்ல மாட்டோம், நாங்கள் சரியாக தான் நடத்துறோம், சரியாக தான் போறோம் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நீங்க ஏன் பதில் சொல்றீங்க? உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? டிஎன்பிஎஸ்சில இருக்கக்கூடிய நபர்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குது இல்ல? கொஸ்டின் பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இல்ல, இந்த கொஸ்டின் படிக்கிறதுக்கு மூன்று மணி நேரம் போதுமா, நம்ம கொடுத்திருக்கிற சிலபஸ்ல இருந்து தான் அங்க வந்திருக்குதான், சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம எங்க வேணாலும் போய் கொஸ்டின் எடுக்கலாம் அப்படின்னா அந்த கொஸ்டின் இருநூறு கொஸ்டினையும் நீங்க படிச்சு முடிக்கிறதுக்கே மூன்று மணி நேரம் ஆகும். நீங்க முழுமையாக படித்து முடிப்பதற்கே உங்களுக்கு மூன்று மணி நேரம் தேவைப்படுகிறது. ஆனா அந்த கேள்விக்குண்டான பதில மாணவர்கள் எப்படி கொடுப்பாங்க? கொஸ்டின் ஃபர்ஸ்ட்லேயே தமிழை நீங்க கடினமாக கேட்கும் போது அடுத்து வரக்கூடிய ஜென்ரல் இங்கிலீஷ், அதாவது ஜிகேவையும் இந்தாண்ட மேக்ஸையும் எப்படி அவங்களால சரியான முறையில எந்த ஒரு மனத்தாட்டோட அவங்க பண்ண முடியும், எந்த ஒரு நம்பிக்கையோட இருக்கும்? அப்ப நீங்க குரூப் ஒன்ல எந்த அளவுக்கு பண்ணீங்கன்னா குரூப் டூ எந்த நம்பிக்கையில படிப்பாங்க? முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் ஒரு குரூப் எழுதணும், குரூப் டூ ஒரு பத்து லட்சம் பேர் எழுதுனாங்க. இப்பெல்லாம் எத்தனை லட்சத்துல வந்து நிக்குது? பதிமூணு லட்சம் பேர் வந்து எழுதுறாங்க ஒரு குரூப் ஃபோர். அப்ப ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும்னு மோட்டிவேஷன் வந்து அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு போகணும்னு படிக்கணுமே தவிர இருக்க இருக்க அது குறைஞ்சிட்டு போகக்கூடாது. உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குதுன்னா டிஎன்பிஎஸ்சி பக்கம் வராது, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நீ படிக்காத அப்படின்ற மைண்ட் செட்ல தான் நீங்க கொஸ்டின் எடுக்கிறீங்க. ஏன்னா நீ படிக்க வந்தீங்கன்னா எழுத வந்தீங்கன்னா கேள்வி கேட்கிற வேகன்சி அதிகப்படுத்த சொல்றேன், ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் நடத்த சொல்றேன். நாங்க கேள்விகளை போட்டு குழப்ப குழப்பன்னு குழப்பினோம்னா நீ படிக்கிறதை விட்டுட்டே வெளியேறிடுவ. இந்த மூன்று நான்கு நாட்களாக இந்த குரூப் ஃபோர் தேர்வு எழுதிவிட்டு மாணவர்கள் சாப்பிடாம தூக்காம அவங்க குடும்பமே சேர்ந்து அழுது கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு யார் காரணம்? நீங்க தான் காரணம். ஒரு போன குரூப் ஃபோர்ல கவுன்சிலிங் வரைக்கும் போய் வெளியே வந்தவங்க, அதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர்ல கவுன்சிலிங் வரைக்கும் போய் வெளியே வந்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சாங்க உங்களுக்கு தெரியுமா? எங்களிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல பன்னெண்டு மணிக்கு படிக்க வேண்டியது திரும்ப ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு திரும்பவும் படிக்க வேண்டியது. ரெண்டு மணிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் திரும்ப நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். தூக்கம் வரும்போது இதெல்லாம் நீங்க கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அதாவது சாத்துக்குடி பழத்தை அந்த தோலை கண்ணுல அடிச்சு விட்டு தூங்காம படித்த நபர்லாம் எத்தனையோ பேர். பச்சை மிளகாயை கண்ணுல அப்படி தீத்தி விட்டு எரிச்சல் இருந்தால் தூக்கம் வராதுன்னு படிச்ச நபர் எத்தனையோ நபர். இந்த வழிகள்லாம் உங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது தெரியுமா? இரவு பகலாக கணவர் இழந்தவர்கள், கை கால் கண்ணு பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள், எத்தனையோ நபர் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நைட்டும் பகலும் வருஷ கணக்கில் உழைச்ச நபர்கள், இவர்களுடைய வேலை வந்து நீங்க நாலாயிரம் பேருக்கு கொடுக்குறீங்க. அடுத்த எக்ஸாமுக்கு அவங்க ட்ரை பண்ணுவோம், இந்த எக்ஸாம் எனக்கு போயிடுச்சு, அடுத்த எக்ஸாம்ல நம்மளுக்கு வேலை வாங்க முடியும் அந்த ஒரு நம்பிக்கை உங்க கொஸ்டின்ல இருந்துச்சா? தமிழ் ஏதாவது ஒரு வரையறை இருந்துச்சா? சரி, இந்த முறை தான் தமிழ்ல ஒரு எண்பது போட முடிஞ்சது, அடுத்த முறை நம்ம தொண்ணூறு போட முடியும், தொண்ணூத்தஞ்சு போட முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல கொஸ்டின் நீங்க அமைச்சீங்களா? தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கிறீங்க? ஒவ்வொரு எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்லயும் டிஎன்பிஎஸ்சிக்கு கோச்சிங் கொடுக்குறீங்க. தமிழ்நாடு அரசாங்கமே மெட்டீரியலையும் ரிலீஸ் பண்றீங்க, எல்லாத்துக்கும் மெட்டீரியலையும் கொடுக்குறீங்க. நீங்க கொடுத்த மெட்டீரியல், நீங்க கொடுத்த கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்கிறீங்களா? இல்ல எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல படித்த நபர் தமிழ்ல தொண்ணூறுக்கு மேல அடிச்சிருக்காங்க, ஜிஎஸ்ல நிறைய பண்ணியிருக்காங்க, மேக்ஸ்ல நிறைய பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல சரியான கோச்சிங் கொடுக்கலையா? இல்ல அவங்க கொடுத்த மெட்டீரியல் சரியில்லையா? அப்ப அந்த மெட்டீரியல் இருந்து நீங்க எடுத்துக்கணுமா இல்லையா? உங்களுடைய மெட்டீரியல் தானே அது, நீங்க தானே கோச்சிங் கொடுக்குறாங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல. நாளைக்கு வெற்றி பெற்றாலும் எங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து பத்து பேர் பாஸ் பண்ணாங்க, அஞ்சு பேர் பாஸ் பண்ண நீங்க தானே சொல்ல போறீங்க. தமிழ்நாடு அரசு அவங்க மூலியமா கொடுத்த மெட்டீரியல் படிச்சுதான் இந்த முறை குரூப் ஃபோர்ல எத்தனை பேர் போனாங்கன்னு சொல்றீங்க இல்ல, லைப்ரரியில படித்தவங்க எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்கன்னு சொல்றீங்க இல்ல. அப்ப அவங்க அடுத்தது படிக்கணும்ன்ற மைண்ட் செட்ல நீங்க கொஸ்டின் எடுத்தீங்களா? ஏன் இதை எடுக்கல? அப்ப மாணவர்கள் வந்து எந்த வகையில பாதிக்கப்பட்டாலும் அதை பத்தி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. முடிந்து நான்கு ஐந்து நாட்கள் ஆகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எந்த விளக்கமும் நீங்க கொடுக்கவில்லை. இனிமேல் வரக்கூடிய தேர்வுலையாவது நாங்க இந்த மாதிரி வைக்க மாட்டோம் ஏதாவது வாயை திறக்கிறீங்களா நீங்க? இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க, இதெல்லாம் அவங்க காதுக்கு போகுமா போகாதா? ஏன் இந்த கேள்வியை நீங்க எடுப்பவே இல்லை? ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் கேள்வியை கேட்கணுமா இல்லையா? வேகன்சி நாலாயிரம் வேகன்சி ஒரு வேகன்சியா? குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் போஸ்டிங் வருஷத்துக்கு போடுறதுமா போடக்கூடாதா? அப்ப மற்ற அரசியல் தலைவர்கள் இதை முன்னெடுத்தாதானே இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசும்போது என்ன ஆகுது, எல்லாரும் நம்ம சொல்றோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தை, அதாவது அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவது யாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடராஜன் சார் மட்டும், அதுக்கப்புறம் ராஜ் ரேடியன் ராஜபூபதி, இந்த ரெண்டு நபர் தான் எப்பவுமே நீங்க போற மெத்தேடை கொஞ்சம் மாத்துங்க, குரூப் டூ குரூப் டூ ஏல ஆங்கில வழியில போனவங்க அதிகமா வேலைக்கு போறாங்க, தமிழ் வழியில போனவங்களும் போகட்டும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்களே தவிர ஒரு குரூப் டூக்கு முப்பதாயிரம் இருபதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் பீஸ் வாங்கக்கூடிய நபர்கள்லாம் வாயே திறக்கிறது கிடையாது. தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பயிற்சி மையங்கள் இருக்கிறது. ஒரு சரியான ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி இன்னைக்கு மதுரையில ஒரு கூட்டம் போடணும், வர சண்டேவா இருக்கலாம்னு டேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. மதுரையில மட்டும் போட்டா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகள் போகிறது கடினம் தான். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி அந்தந்த மாவட்டத்திலையும் தெருவுக்கு பத்து கோச்சிங் சென்டர் இருக்கு. அப்ப அத்தனை கோச்சிங் சென்டரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு டேட்டா பிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி இருக்க வேணாம், இந்த முடிஞ்சு போனது தேர்வு, வரக்கூடிய தேர்வையாவது நம்ம சரியான முறையில எண்ணணும், அப்ப மாணவர்கள் புதுசா மாணவிகள் வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் போகணுமா இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா குரூப் டூல வந்து ஒரு அறுநூறு போஸ்டிங், ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ஆயிரத்தி அறுபத்தி நாலு போஸ்டிங் கால்பர், ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது போஸ்டிங், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது போஸ்டிங், அது பாட்டு அடுத்து போயிட்டே இருக்கலாம். அப்போ ஒரு அறுநூறு போஸ்டிங் லாஸ்டா ஒரு பத்து பத்து பன்னெண்டு பதிமூணு வருஷம் என்னைக்காவது விட்டுருக்காங்களா எந்த வருடமாவது? இதை யாருமே நம்ம கேள்வி கேட்டோம்னா நாங்க ரிசல்ட் உள்ள அதிகப்படுத்துறோம். ஏன் ஒரு வருஷம் ஆகுது இல்ல ஒரு குரூப் டூ முடிச்சு அதுக்கு அடுத்த வருஷம் உள்ள நீங்க சர்வே பண்ணி எவ்வளவுதான் போஸ்டிங்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பயிற்சி மையத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கக்கூடியவங்க, வீட்டுல இருந்து படிக்கிறவங்க, லைப்ரரியில படிக்கிறவங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல படிக்கிறவங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஏதாவது ஒரு நாளை முடிவு பண்ணி பர்மிஷன் வாங்கி அவங்களை எதிர்த்து நம்ம போராட்டம் நடத்தல, அமைதியான முறையில எல்லோரும் சேர்ந்து ஒரு கோரிக்கை வைப்போம். இப்ப எங்களுடைய பயிற்சி மையத்துல ஒரு இருநூறு நபர் படிக்கிறாங்க. இங்க உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டையில ஒரு டேட்டை நாங்க பிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துலையும் அதை பண்ணணும். அப்பதான் அரசியல் தலைவர்கள் இதுல வருவாங்க. நம்ம ஒண்ணு ஒண்ணு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போக போகதான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அவங்க எடுப்பதுதான் முடிவு, அவங்க சொல்றதுதான் மத்தவங்க கேட்கணும், அவங்களுக்கு எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, அப்படி பேசினா எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை இப்படியே விட்டுட்டு இந்த இப்ப குரூப் டூ கால்பர் விட்டுட்டாங்களா, எல்லாரும் அதை பத்தி நம்ம படிக்க போயிடும். அப்ப அந்த குரூப் டூக்கே ஒரு சொல்யூஷன் இருக்காது. இறங்கணும், எக்ஸாம் எழுதின பிறகு நம்ம ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும், தமிழ் வந்து கடினமாகி போச்சு, இங்கிலீஷ் ஈஸியாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ஒரு மெட்டீரியலாவது ஒரு ஐம்பதாயிரம் கொஸ்டின் போட்டு ஒரு தமிழ்நாடு அரசு ஒரு மெட்டீரியல் கூட கொடுங்க தமிழுக்கு இவ்வளவுதானே. ஏன்னா தமிழுக்கு எல்லை கிடையாதுங்க. இப்ப ஆங்கிலத்துக்கு எல்லை உண்டு, மற்ற மொழிகளுக்கு எல்லை உண்டு, தமிழுக்கு அந்த மாதிரி எல்லாம் எல்லை கிடையாது. எவ்வளவு விஷயங்களை நம்ம கொண்டு போகலாம். கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திலே இருநூறு கொஸ்டின் தமிழ் எடுத்தா ஒண்ணு கூட உங்களால எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழ்ல கொஸ்டின் எடுக்க முடியும். உங்களால ஒரு கொஸ்டின் கூட எடுக்க அட்டன் பண்ண முடியாது, கரெக்டா தெரியாது. கெஸிங்ல போட்டாதான் உங்களுக்கு ஆன்சரே வரும். அந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் அமைக்க முடியும் தமிழ்ல. அப்ப அதுக்கு ஒரு வரையறை கொடுங்க, இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்குள்ளே நீங்க எவ்வளவு நாள் கடுமையா எடுங்க கொஸ்டின், இதுதான் படிங்கன்னு சொல்லி நீங்களே ஒரு ஐம்பதாயிரம் கொஸ்டின் கொண்டு ஒரு புக்கை வெளியிடுங்க.
அந்த ஐம்பதாயிரம் கொஸ்டின் தமிழ் படிச்சுவாங்கன்னு சொல்லுங்க. அதுல மான மாணவர்கள் தோக்கட்டும். நீ பத்தாயிரம் கொஸ்டின் எடுங்க, இருபதாயிரம் கொஸ்டின் எடுங்க, ஐம்பதாயிரம் கொஸ்டின் எடுத்து நீங்களே புக்கை வெளியிடுங்க. அதை தாண்டி வேணுமே போகாது, நீங்க படிச்சுவாங்கன்னு சொல்லுங்க. ஏன் நீங்க சிலபஸ்ல ஒண்ணு வைக்கிறீங்க, எங்கேயோ ஒண்ணு போய் கொஸ்டினா கேக்குறீங்க? இன்றைக்கு எவ்வளவு ஏழ்மையான கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் குரூப் ஃபோரை நம்பி வந்திருக்கிறாங்க. அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கி டிஎன்பிஎஸ்சினா என்னன்னு வெறுத்து போய் இனிமேல் இந்த புக்கையே தொடமாட்டோம் அப்படின்னு எத்தனை நபர் அழுது கொண்டு இந்த நாட்கள் நாட்களாக சாப்பிடாம இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய எலெக்ஷனை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. ஒரு நபருடைய வாழ்க்கையை நீங்க அழிக்கிறீங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் போஸ்டிங்னா அந்த நாலாயிரம் பேருடைய வாழ்க்கையும் புரட்டி போடுறீங்க. தமிழ்ல எவ்வளவு கொஸ்டின் தெரிஞ்சிருக்கும்? ஒரு ஐம்பது கேள்வி தெரிஞ்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மீதி இருக்கக்கூடிய ஐம்பது கேள்வி எப்படி தெரியும்? தெரியாது. அப்ப அந்த ஐம்பது கொஸ்டினையும் கெஸ் பண்ணி தான் போடுவாங்க. அப்படி கெஸ் பண்ணி போடும்போது ஒரு சில பேருக்கு அது சரியாக அமையும், ஒரு சில பேருக்கு சரியாக அமையாது. அப்ப நல்லா படிச்சிருப்பான், திறமையானவனா இருப்பான், அவன் கெஸ் பண்றது தப்பா இருக்கும். ஒரு சில பேரு சரியான முறையில் அதிக அளவுல படிச்சிருக்க முடியாது, ஓரளவுக்கு நல்லா படிச்சிருப்பாங்க. அப்ப அவங்களால கெஸிங் கரெக்டா இருந்திருக்கும். அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்ப நல்லா படித்து மூன்று ஆண்டுகள், இரண்டு ஆண்டுகள், ஓராண்டுகள் கடுமையாக உழைத்த நபர் இரண்டு கேள்வி. இங்க வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது ஒரே ஒரு கேள்விதான். உள்ளையா வெளியான முடிவு பண்றது ஒண்ணுதான். அப்ப அதிர்ஷ்டத்தால ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேலையும், அதிர்ஷ்டம் இல்லாத நபருக்கு ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வெளியையும். இது ஏன் அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் பேட்டர்ன் அமைக்கணும்? நீங்களே ஏதோ புக்கை வெளியிடுங்க தயவு செய்து, அதுல இருந்து கொஸ்டின் கேளுங்க. இப்ப பாலிட்டிக்கு தெரியும் இவ்வளவுதான் எங்களுக்கு, ஹிஸ்டரிக்கு தெரியும், ஜாகிரபிக்கு தெரியும், எக்கனாமிக்ஸ்க்கு தெரியும், கரண்ட் அஃபேர்ஸ் கூட நீங்க எங்க வேணாலும் போறீங்க, அதெல்லாம் யாரும் கேட்கல. தமிழுக்கு ஒரு இலக்கு நிர்ணயங்க தயவு செய்து. தமிழகத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய வாழ்வாதாரமே இந்த T N P S C group four group two அதை நோக்கி தான் இன்றைக்கு செல்கிறது. தனியார் வேலையெல்லாம் ரொம்ப கடினமாக இருக்கிறது என்றுதான் அரசு வேலையை நம்பி வருகிறார்கள் இன்றைக்கு. அவருடைய வாழ்க்கையே இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் வீணாக்காதீங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுங்க. இதுக்குண்டான விரைவில் வரக்கூடிய குரூப் டூலையும் நார்மலைசேஷன் மெத்தட் கொண்டு வந்து அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய குரூப் ஃபோருக்காவது ஒரு தெளிவான ஒரு புத்தகத்தை நீங்களே சொல்லுங்க, அதுல இருந்து படிக்க சொல்லுங்க. தயவு செய்து கொஸ்டினுடைய பேட்டர்னை மாத்துங்க. நூத்தி இருபத்தி ஆறு பேஜ் எல்லாம் படிச்சு மூன்று மணி நேரத்துல எழுத முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளவு பேஜ் எல்லாம் தேவையில்லை, அவ்வளவு கூற்றுலாம் தேவையில்லை. ஒரு நார்மலான கொஸ்டினா கொடுங்க, அதுல யார் திறமையா இருக்கோ அவங்க வேலையை வாங்கிட்டு போகட்டும். படிக்கிறது இவ்வளவுதான் தெரியணும் இல்லை, தெரிஞ்சாதானே படிக்க முடியும். தமிழ் எதை படிச்சாலும் தெரிய மாட்டேங்குதே, அந்த கொஸ்டின் எதை கேட்கறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு மன உளைச்சலோடு அவங்களை வீணாக்காதீங்க தயவு செய்து. நீங்களே இலக்கை நிறைவேற்றி அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுலையாவது மாணவர்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும், வரக்கூடிய குரூப் டூல நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று அன்போடு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாணவர்கள் அனைவரும் இந்த குரூப் ஃபோரோட விட்டுட்டு வெளியே போகாதீங்க, தொடர்ந்து படிங்க. நிச்சயமாக உங்களால வெற்றி பெற முடியும். வரக்கூடிய குரூப் டூக்கு உங்களுடைய இலக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வருஷம் வரக்கூடிய குரூப் ஃபோரை வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டது ஒரு நாளும் அது உங்களை வீணாக்காது. நம்ம எவ்வளவு உழைக்கிறோமோ அந்த உழைப்புக்குண்டான ஊதியம் பின்னாலே நமக்கு இருக்கும் என்று அன்போடு கூறி விடைபெறுகிறேன்.